வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளைக் கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் வெங்காயம் சாகுபடி செய்து வருகிறேன். ஏற்றுமதி செய்தால் நல்ல லாபம் கிடைக்குமா? திரு ஆறுமுகம், விவசாயி, சேலம் மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் வெங்காயம் சாகுபடியில் இந்தியா சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாட்டில் பதினெட்டு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் வெங்காயம் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. வெங்காயம் வகைகள் சின்ன வெங்காயம், பெல்லாரி வெங்காயம் ஆகிய வகைகள் வெங்காயம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. பெல்லாரி வெங்காயம் பெல்லாரி வெங்காயம் தமிழ்நாட்டில் சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. பெல்லாரி வெங்காயம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நாமக்கல், கோவை ஆகிய மாவட்டங்களில் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. சின்ன வெங்காயம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் பெல்லாரி வெங்காயம், சின்ன வெங்காயம் கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். பவுடர் கேட்கும் இறக்குமதியாளருக்கு மதிப்பு கூட்டி வெங்காய பவுடர் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் பெல்லாரி வெங்காயம், சின்ன வெங்காயம் ஏற்றுமதி செய்ய Agricultural and Processed Food Products Development Authority APEDA, இந்திய அரசின் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் பெல்லாரி வெங்காயம், சின்ன வெங்காயம் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ள தேதி பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் விளக்கமாக கொடுத்துள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.